பீரிஷ் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம வாடிக்கையாளர் எல்லாருக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தினமும் பல்வேறு கடற்கரைகள்லேருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். இன்னைக்கு முதலாவதாக வந்த மீன்களுடைய காணொலியை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னும் அடுத்த கடற்கரைகள்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி வந்த உடனே அந்த லிஸ்ட் அண்ட் வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். இன்னைக்கு எல்லா மீனுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. அதில் சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய பெரிய சாலை, பெர் கேஜி ஜஸ்ட் 35 தான் நிற்கும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸு சாலை. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா துண்டு மீன்லேயே இன்னைக்கு நெய் மீனில் ரெண்டு வகையான துண்டு கொடுத்துருக்கோம். ஒரு 6-7 கிலோ சைஸ்லேருந்து துண்டு கொடுத்துருக்கோம், 3 கிலோ சைஸ்லேருந்து துண்டு கொடுத்துருக்கோம். அப்புறமா மஞ்சவால் நடுவா பார்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தூண்டில் மஞ்சவால் நடுவா. நம்ம நடுவா வகைகளில் எப்போவுமே நம்ம மஞ்சவால் மட்டும் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஏன்னா மற்ற கருப்பு வாலுங்கிறது ஸ்கின் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக்காக இருக்கும். அது வந்து மார்க்கெட்டில் விலை குறைவாக போகும். கருப்பு வால் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நம்ம கருப்பு வால் எடுத்திருக்கோம். ரெண்டு வகையாக கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து 400 கிராம் சைஸும், இன்னொரு வகை வந்து அரை கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. ரெண்டுக்குமே தனித்தனி ரேட்டு கொடுத்துருக்கோம். மீன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா புது மீனும் கூட. அப்புறமா வெள்ளைப்பாறை. இந்த வெள்ளைப்பாறை இன்னைக்கு அரை கிலோலேருந்து 1 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குதுங்க. மீனை பாருங்கள். சூரை, இந்த கருப்பு சூரைக்குன்னே கொஞ்சம் ஃபேன் பேஸ் இருக்கும். இந்த கருப்பு சூரை நிறைய கஸ்டமர்ஸுக்கு பிடிக்கும். அதுவும் இன்றைக்கி நல்லா பெரிய சைஸு, நல்லா கொழுத்த பாறை, 1.5 கிலோ சைஸில் இருக்குது ஒரு பாறை. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நல்ல புது பாறை. இது வந்து ரத்தம் அதிகமாக இருக்கும். அதனால சில கஸ்டமர்ஸ் நல்லா விரும்பி வாங்குவாங்க. அப்புறமா மஞ்சப்பாறை. இந்த மஞ்சப்பாறையிலேயே 6 கிலோ 7 கிலோ அந்த சைஸில் உள்ள மஞ்சப்பாறையிலேருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்கோம். நல்ல பெரிய சைஸு மீன். வெள்ளைச்சூரை 12 கிலோ சைஸு வெள்ளைச்சூரையிலேருந்து துண்டு. அப்புறமா தூசி பாறை, நல்ல பெரிய சைஸு பாறை. நெடுவா ஃபுல் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸில் இருக்குது. இதை வந்து மழுவன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இந்த ஃபிஷ் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரே மீன் வந்து 1.25 கிலோவில் இருக்குது. அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான ஃபிஷ் ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு. ஃபிஷ்ஷை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா கோழியா முரல், வாழா முரல் ரெண்டுமே வந்திருக்கு. விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். விலை மீனில் இன்னைக்கு ரெண்டு வகையான விலை மீன். இது வந்து கிலோக்கு 3-4 நிற்கிறது. இது வந்து பெருசு, அரை கிலோ 600 கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய விலை மீன். அப்புறமா கனவா. கனவா வந்து இப்போ நம்ம எடுக்கிறது எல்லாமே ஊசி கனவா. கிலோவுக்கு ஒரு 12 to 15 நிற்கக்கூடிய கனவா. விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்குறோம். அயலா கண்ணங்குளிச்சாலை ரெண்டுமே கிலோவுக்கு 6-7 நிற்கக்கூடிய பெரிய சைஸு அயலா கண்ணங்குளிச்சாலை. நண்டு, ரெட் நண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா பால்காரல் பூச்சி. இது வந்து பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இதில் அவியல் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறமா ஒரு பெரிய சைஸு வாழாமுரல் வந்திருக்கு. ஒரே மீன் 1.25 2 கிலோ சைஸில் இருக்குது. இது தேவைக்கேற்ப நீங்கள் வாங்குனீங்கன்னா இதில் உள்ள எல்லா மீனையுமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே 1 ஹவரில் டெலிவரி பண்ணிடுவோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு மார்னிங் ரிசீவ் ஆகும். Thank you.